டிசம்பர் மாதம் இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர். அவரது திருச்சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனித்தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆமேன். நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஹாலேலூயா, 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 ஹாலேலூயா. நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. அப்பா, இந்த இரவு நேரத்திற்காக உம்மை போற்றுகிறோம் தகப்பனே. இந்த நாளின் எல்லா தேவைகளையும் எங்களுக்காக நிறைவேற்றி கொடுத்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, அதிகாலை எழுந்தது முதல் தகப்பனே எங்களை உம்முடைய கண்ணின் கருமணி போல பாதுகாத்து எங்களை வழிநடத்தினீரே, உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. அப்பா, எங்கள் பாதைகளை எல்லாம் செவைப்படுத்தினவரே உமக்கு நன்றி தகப்பனே ராஜா. கோணலானவைகளை நேராக்கினவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, எங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் கொடுத்தவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. அதிகாலை தோறும் எங்களை தட்டி தட்டி எழுப்பி உம்முடைய புதிய கிருபைகளை எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நிரப்புகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எங்கேயோ வாழ்ந்த எங்களை அப்பா தனித்தனியாய் பெயர் சொல்லி அழைத்து அப்பா இன்று குழுமமாய் கூட்டி உம்மை போற்ற, உம்மை புகழ, உம்மை ஆராதிக்க அப்பா இந்த நேரத்தை எங்களுக்காக கொடுத்திருக்கிறீர் அப்பா. எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர் அப்பா. உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே. எத்தனையோ பேருக்கு இந்த வாய்ப்பு இல்லை தகப்பனே ராஜா. ஆனாலும் எங்களை தெரிந்தெடுத்த தேவனாய் இருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி அப்பா. எங்கள் மீது உம்முடைய அன்பு, கிருபை, இரக்கம், தயவு அப்பா எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. தாயின் கருவில் உருவாகும் முன்னே நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்றவர் எம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, நாங்கள் நற்பேறு பெற்றவர்களாய் வாழ அப்பா எங்களுடைய வசனத்தை தியானிக்க அப்பா உம்மை ஆழ்ந்து தியானிக்க தகப்பனே ராஜா எங்களை தெரிந்தெடுத்து எங்களை பெயர் சொல்லி அழைத்து தகப்பனுடைய சமூகத்தின் முன்பாக எங்களை கூட்டி சேர்த்திருக்கிறீர் அப்பா. ஒரு சமூகமாய் கூட்டியிருக்கிறீரே தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உம்மை நோக்கி நாங்கள் ஒரு சமூகமாய் வந்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. ஆறுதலின் தேவனே அப்பா, அன்பின் தேவனே அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஆறுதல் அளிக்கிற வார்த்தைகள் உம்மிடம்தான் அப்பா உள்ளன தகப்பனே ராஜா. ஆகையால் உம்மை நாடி தேடி வந்துள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே தனித்தனியே எம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, நீர் அநாதி சிநேகத்தை சிநேகிக்கிற போது கூட அப்பா மனித பலவீனங்களால் தகப்பனே நாங்கள் இந்நாள் முழுவதும் செய்த குற்றம் குறைகளை எல்லாம் தகப்பனே உம்முடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா, பரிசுத்தப்படுத்துங்க அப்பா, எங்களை மன்னிங்க தகப்பனே ராஜா. மனித பலவீனங்களால நாங்கள் எங்க எங்களுக்கு விரோதமாக, பிறருக்கு விரோதமாக, உமக்கு விரோதமாக எங்களுடைய சொல்லால, செயலால, சிந்தனைகளை தவறியதுனால தகப்பனை, நாங்கள் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் அப்பா எங்களை மன்னிங்க, மன்னிங்க தகப்பனே ராஜா. உம்முடைய ஆவியின் அபிஷேக வல்லமை பெறுவதற்கு தடையாயிருக்கிறது அந்த பாவங்கள் தகப்பனே ராஜா. உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து எங்களை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்கப்பா. உம்முடைய ஆவி அக்கினி அபிஷேகத்தால் எங்களை நிரப்புங்க, எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. ஆவியானவரே, மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்றவரே, பெந்தகோஸ்த பெருவிழாவிலே பெருமழையை போல் ஆவியை ஊற்றினவரே அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. அப்பா நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா உடைய ஆவியின் அக்கினி அபிஷேகத்தால் நிரம்பும் போது தகப்பன் எங்களுக்குள் இருக்கிற குற்றங்கள் மறையும், பாவங்கள் மறையும் தகப்பன ராஜா. பலவீனங்கள் மாறும் தகப்பன ராஜா. உடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குகிற ஆவியானவர் எங்களுக்குள்ள வரும்போது அப்பா அப்பா இயேசுவே இயேசுவே நாங்கள் புது மனிதர்களாய் மாற, எங்களை பார்ப்போர் இவன் ஒரு கிறிஸ்துவன் என்று அப்பா அவர்களுக்கு முன்மாதிரியான வாழ்வு வாழ எங்களை நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. உடைய ஆவின் கனிகளால கொடைகளால நிரப்புங்க தகப்பனே ராஜா. உடைய ஆவின் கனிகளால கொடைகளால நிரப்பும் போது தகப்பனே நாங்கள் உமக்கு நற்பேறு பெற்றவர்களாய் வாழ்வோம் தகப்பனே ராஜா. நற்பேறு பெற்றவர்களாய் நாங்கள் இருக்கணும் தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய திருவருகை காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா உம்முடைய திருச்சட்டத்தை பற்றி இரவும் பகலும் நாங்கள் சிந்திப்பவர்களாய் வாழணும் தகப்பனே. இந்த உலக பிரமாணங்கள் எங்களுக்கு வேண்டாம் தகப்பனே ராஜா. அப்பா அப்படியாய் கூட உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்பணிந்து அப்பா உம்முடைய கட்டளைகளின்படி நாங்கள் நடக்கும்போது நீரோடு ஒரு நடப்பட்ட மரங்கள் போல இருக்கணும் ஆண்டவரே. பருவ காலத்தில் கனித்தந்து என்றும் பசுமையா இருக்கணும் தகப்பனே ராஜா. எந்நேரமும் கனி கொடுக்கக்கூடிய அப்பா கனி கொடுக்கக்கூடியவர்களா நாங்க இருக்கணும் தகப்பனே ராஜா. அப்பா காலத்தின் கட்டாயமாக இல்ல தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே ராஜா, ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமக்குள்ள உமக்குள்ள உம்முடைய ஆவின் அக்கினி அபிஷேகத்துக்குள்ள உமை போல ஒரு பரிசுத்தமான வாழ்வு, உமை போல ஒரு அன்பு அப்பா, உமை போல பிறரை நேசிக்கக்கூடிய அன்பால எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. அயலாரை அன்பு செய்யக்கூடிய அப்பா உம்முடைய ஆவின் கனிகள் கொடைகள் எங்களுக்குள்ள வேண்டும் தகப்பனே ராஜா. அதற்காக உம்முடைய சமூகத்தில் வந்துள்ள ஒவ்வொருவரையும் தகப்பனே ராஜா உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இயேசுவே தாவீதின் மகனே இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் எங்கள் பாவங்கள் எல்லாம் மாறும், சாப கட்டுகள் மாறும் தகப்பனே ராஜா. மாறாதவைகளை மாற்றி போடுகிற சர்வ வல்லவர் நீர் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்நாள் வரை நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உமது கிருபை தகப்பனே ராஜா. உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் நாவில ஒரு அக்கினியை போடுங்க தகப்பனே ராஜா. எசாயாவின் நாவில ஒரு அக்கினியை போட்டது போல அப்பா எங்களுடைய நாவில ஒரு அக்கினியை போடுங்க தகப்பனே ராஜா. ஆவின் கனிகள் கொடைகள் வேணும் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா. உம்மை பற்றி பிறருக்கு எடுத்துரைக்க தகப்பனே ராஜா எங்களை பயன்படுத்துங்க தகப்பனே ராஜா. உமக்கு உகந்த சாட்சியுள்ள வாழ்வு வாழ நாங்களும் எங்கள் வீட்டாரும் உமக்கு உகந்த வாழ்வு வாழ எங்களை பயன்படுத்துங்க தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் குடும்பங்களில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா எங்கள் குடும்பங்களில் அப்பா நாங்கள் இந்த நாவினால செய்த ஒவ்வொரு குற்றம் குறைகளையும் மன்னிங்க தகப்பனே ராஜா. இந்த நா பெரிய பெரிய பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறது தகப்பனே ராஜா. அப்பா நான் நீ சொல்லியிருக்கிறப்பா மத்தேயு நற்செய்தியில ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை என்ற பதில் மட்டும் உங்களிடம் இருந்து வரட்டும், மற்றவையெல்லாம் தீயோனிலிருந்து வருகிறது என்று சொல்லியிருக்கிறீரப்பா. அப்படியாய் கூட தகப்பன் இந்த நாவினால பிறருக்கு விரோதமாக அப்பா நாங்கள் எவ்வளவோ சொற்களை பேசி அப்பா அவர்களை அப்பா மனதுக்கு கஷ்டத்திற்கு உள்ளாகி வைத்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ராஜா. எங்கள் நாவில ஒரு அக்கினியை போடுங்க, ஒரு பரிசுத்தத்தை போடுங்க தகப்பனே ராஜா. எங்கள் நாவிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் பிறருக்கு ஆறுதலான வார்த்தைகளாக மாறுவதாக தகப்பனே ராஜா. எங்கள் நாவிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் பிறர் வார்த்தைகளும் பிறருக்கு தகப்பனே ராஜா ஒரு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய வார்த்தைகளாக மாறுவனவாக தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எங்கள் வீட்டை சுற்றில ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நோயாளிகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. எந்த நோயின் என்று தெரியாத அளவுக்கு நோய்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. அப்பா நன்றி இயேசு. எங்கள் வீட்டை சுற்றிலும் உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால முத்திரிடுகிற ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளை முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. எங்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருட்கள் மீது முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. இந்த இயற்கை சூழ்ச்சிகளின் காரணமாக நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் அரசியல் அதிகாரிகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. என் தேசத்தை ஆட்சி செய்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா அரசியல் அதிகாரிகளுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து செயல்படக்கூடிய ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. இந்த மீட்பு பணியிலே அப்பா இந்த மழையினால பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவரையும் மீட்பு பணியில ஈடுபட்டுள்ள ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. பாதுகாப்பின் வளையத்தை அவர்களுக்குள்ள போடுவீராக தகப்பனே ராஜா. இந்த மழையின் காரணமாக வந்துள்ள ஒவ்வொரு வைரஸ் நோய்களையும் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக தகப்பனே ராஜா. நோயாளிகள் ஒவ்வொரு உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை தசை நாடி நரம்பு எலும்பு மச்சைகளை இயேசுவின் விலைமதிக்க முடியாத ரத்தத்தால முத்திரடுகிற தகப்பனே ராஜா. இயேசுவின் ரத்தம் அவர்களை சுகப்படுத்துவதாக, வெள்ளப்படுத்துவதாக தகப்பனே ராஜா. மரண கட்டுகள் மாறுவதாக தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றி இயேசுவே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. போதை பழக்கத்தை தூண்டுகிற சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே பாதாளத்திலே கட்டுகிற தகப்பனே ராஜா. அப்பா நான் நான் இந்த மதுபானத்தை குடிக்க கூடாது என்று நினைக்கிறேன், ஆனாலும் கூட என் எண்ணம் அங்குதான் சென்று கொண்டிருக்கிறது என்று அப்பா எத்தனையோ பேர் தகப்பனே அதிலிருந்து மீண்டு அப்பா அவர்கள் முயற்சி செய்தாலும் கூட சத்துரு அவனை விடமாற்றான் தகப்பனே ராஜா. உடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தை அப்படியாய் கூட இருக்கிற ஒவ்வொரு முதல் முத்திரடுகிற தகப்பனே ராஜா. சத்துரு யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல காத்து கொண்டிருக்கிறாப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் மீட்கப்பட்டுள்ளவர்கள் தகப்பனே ராஜா. எங்கள் மீது சத்துருக்கு அதிகாரம் இல்லை அப்பா. இந்த போதை பழக்கத்தை தூண்டுகிற சத்துருக்கு அதிகாரம் இல்லை தகப்பனே ராஜா. நோயை உண்டாக்குகிற சத்துருக்கு அதிகாரம் இல்லை தகப்பனே ராஜா. இயேசு விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் அவர்களை மீட்டுக் கொள்வீராக தகப்பனே ராஜா. கல்லாலான இதயங்கள் தசையாலான இதயமாக மாறுவதாக தகப்பனே ராஜா. அப்பா தகப்பனே வேலை ஸ்தலங்களிலே தகப்பனே யார் யாரெல்லாம் தகப்பனே ராஜா அப்பா எனக்கு ஒரு இன்னும் கூட ஒரு போஸ்டிங் வரணும், நல்லதொரு தரமான வேலை கிடைக்கணும் என்று யாரெல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்களோ தகப்பனே ராஜா, அவர்களுக்காக உங்களிடம் மன்றாடுகிற தகப்பனே ராஜா. அவருடைய தேவைகளை எல்லாம் சந்திங்க தகப்பனே ராஜா. அப்பா உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிற தகப்பனே ராஜா. அவருக்கு உழைப்பிற்கு ஒவ்வொருடைய உழைப்பிற்கு தகுந்த நீர் பலனை கொடுக்க கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, எண்ணங்களை மனிதர்கள் எண்ணலாம், எதற்கும் முடிவு கூறுகிறேன் தேவாதி தேவன் நீர் மாத்திரம் தகப்பனே ராஜா. அப்பா, யாருக்கு என்ன தேவை நீர் அறிந்திருக்கிறீர் தகப்பனே ராஜா. எங்களுடைய எல்லா தேவைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நன்றி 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 அப்பா. திருமணமாக இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, என் பிள்ளைகளின் வயதாகியும் இன்னும் கூட ஒரு திருமணம் வரவில்லையே என்று கண்ணீரோடும் வேதனையோடும் துக்கங்களோடும் இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களையும் பெற்றோர்களையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. என்னின் திருமண வயது ஆகியும் அப்பா தகப்பனே, அப்பா போகிற எல்லா ஃபங்க்ஷன்களையும் எல்லோரும் கேட்கிறார்களே, இன்னும் உன் பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லையா, வரன் கிடைக்கவில்லையா என்று தகப்பனே, இதன் நிமித்தமாக தகப்பனே ஒரு நல்லதொரு ஃபங்க்ஷனுக்கு கூட போக முடியாமல் எத்தனையோ தாய்மார்கள் அப்பா, எத்தனையோ இளையோர் இளம்பெண்கள் தகப்பனே ராஜா வீட்டுக்குள்ளாக அடைந்து கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே ராஜா. எல்லோருடைய கண்ணீரையும் ஏக்கங்களையும் காண்கிற தேவன் தகப்பனே ராஜா. உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்து ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர் தகப்பனே ராஜா. அப்பா அவருடைய தேவைகளெல்லாம் சந்திப்பீராக தகப்பனே ராஜா. நல்லதொரு திருமண வாழ்வை என்று அமைக்க போயிருடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. அப்பா எங்களுடைய எல்லா ஜெப தேவைகளையும் அப்பா தூபம் போல உங்களுடைய பாதம் வருகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த இரவு முழுவதும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. எத்தனையோ பேர் தகப்பனே ராஜா வீடுகளில தண்ணி வந்து தகப்பனே உறங்க இடமில்லாமல் வீதியோரங்களில இருக்கிறவர்கள் தகப்பனே அப்பா பிளாட்ஃபார்ம்ல தெருக்களில இருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா யாரு நிமித்தமாக அவர்களை போஷிக்கிற போஷிக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. அவருடைய எல்லா தேவையும் சந்தித்துக் கொள்ளுங்க தகப்பனே ராஜா. நோய்கள் மாறணும் தகப்பனே ராஜா. பாவ சாப கட்டுகள் மாறணும் தகப்பனே ராஜா. எல்லா துதிகளும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. விடுகிற பொழுது நல்லதொரு பொழுதாய் அமையப்பெறும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களையே நாங்கள் தயார் நிலைப்படுத்த தகப்பனே, உம்முடைய வருகைக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிற தகப்பனே, எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா நீங்கள் பெயர் சொல்லி அழைத்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. கேட்க வராத காரியங்கள் எல்லாம் பெற்றுக் கொடுங்க தகப்பனே. எல்லா துதிகன மகிமையும் தேவாதி தேவனுக்கு செலுத்துகிறோம். இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.